எந்த விதமான ரசலிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால சிஎம் பாங்குக்கு ரோமன் ரெயின்ஸ் சூப்பர் ஸ்பியர் போட்டிருப்பாரு. இதை பார்த்து பால் ஹேமனே மிரண்டி போயிருப்பார். ஆனால் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு எல்லாமே ரோமன் ரெயின்ஸ் தான், நெக்ஸ்ட் வீக் ரோமன் ரெயின்ஸ் வந்து ஸ்மாக்டவுனுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பேசியிருப்பார். இப்போது இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி சிஎம் பாங்கும் பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து இத்தாலி நாட்டுக்கு ஸ்மாக்டவுனுக்கு வராரு. அதுக்கு சிஎம் பாங் சொல்கிறாரு, நான் வந்து நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வரப்போகிறேன். இது முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸை பார்க்கறதுக்காக தான் வரப்போகிறேன். ரோமன், நீ வந்து ப்ளூ பிராண்டை சேர்ந்த ஒரு ப்ளூ காயாக இருக்கலாம், ஆனால் நான் எப்போவுமே ரெட் பிராண்டை சேர்ந்த ரெட் காய் தான், பால் ஹேமன் காய் கிடையாதுப்பா. நான் எப்போவுமே ரா பிராண்டை சேர்ந்தவன் தான். கண்டிப்பாக வந்து உன்னை மீட் பண்ணுறேன், ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸை எச்சரித்து மற்றும் அவர் வந்து ஸ்னாப் டியூ புலியாக பேசியிருக்காரு. எந்த கெட்டப்பில் இருக்காரு பார்த்தீங்களா, பிக் டாக் கேரக்டரில் இருக்காராமா. ரோமன் ரெயின்ஸை கலாய்ச்சும் பேசியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு சரியான சம்பவம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே.